ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் சர்வதேச மகிழ்ச்சி தினம். உலக ஐக்கிய நாடுகள் உலக நாடுகளுக்கிடையான சமாதானம், சந்தோஷம், ஒற்றுமை, மகிழ்ச்சியான வாழ்க்கை இது எல்லாத்தையும் ஊக்குவிக்கும் விதமாக தான் இந்த நாளை சர்வதேச மகிழ்ச்சியின் நாளாக கொண்டாடிட்டு வர்றாங்க. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு ஒரு அரங்கத்தில் ஒரு பேச்சாளர் அங்கே அமர்ந்திருந்த மக்களை பார்த்து கேட்குறாரு. அதற்கு அந்த மக்கள் எல்லாருமே பக்கத்தில் ஒவ்வொருவருடைய முகத்தையும் ஒவ்வொருவர் பார்த்து சிரிக்கிறாங்க. இப்போ அந்த அரங்கத்தில் இருந்த அந்த பேச்சாளர் சொல்கிறாரு, எல்லா மக்களையும் பார்த்து, இப்போ நம்ம ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போகிறோன்னு சொல்லி அவங்க கையில் எல்லார்ட்டையும் ஒவ்வொரு பலூனையும் கொடுத்துட்றாரு. அந்த பலூனை ஊதி அதில் அவங்க பெயரை எழுதி கொடுக்க சொல்கிறாரு. மக்களும் எல்லாருமே அந்த பலூனை ஊதி அதில் அவங்களுடைய பெயரை எழுதி அவர் கரத்தில் கொடுத்துட்றாருங்க. இவர் எல்லா பலூனையுமே வாங்கி பக்கத்தில் இருந்த ஒரு ரூமில் போட்டு அதை பூட்டிடுறாருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த மக்களை பார்த்து சொல்கிறாரு, இப்போ இந்த அறைக்குள்ளாக உங்களுடைய பெயர் எழுதப்பட்ட பலூனை நீங்கள் உள்ளே போய் தேடி கண்டுபிடிக்கணும். அந்த பலூனை கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்கு மூன்று நிமிடம் தான் அவகாசம்னு சொல்லிடுறாருங்க. இப்போ கேமும் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாரும் அந்த அறைக்குள்ளாக போய் அவங்க அவங்களுடைய பலூனை ரொம்ப வேகமாக தேடிக்கொண்டு இருக்காங்க. மூன்று நிமிடம் முடிந்து விட்டது. ஒருவர் கூட அவர்களுடைய பலூனை அவங்க கண்டுபிடிக்கவே இல்லைங்க. இப்போ அந்த பேச்சாளர் சொல்லுறாரு, சரி இப்போ உங்களால் கண்டுபிடிக்க முடியல, இதற்கு இன்னொரு வழி சொல்கிறேன், நீங்கள் அதை செய்யுங்கன்னு சொல்கிறாருங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய பலூனை தேடாதீங்க, உங்கள் கையில் என்ன பலூன் கிடைக்குதோ அதில் எழுதப்பட்டிருக்கூடிய பெயருடைய ஆள்கிட்ட அந்த பலூனை கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்லிடுறாருங்க. இப்போ எல்லாருமே வேகமாக அந்த பலூனை ஆளுக்கு ஒன்றாக எடுக்கிறாங்க. எடுத்த உடனே யாருடைய பெயர் எழுதப்பட்டதோ அவங்களிடத்துல சேர்த்துறாருங்க. மூன்று நிமிடம் முடிவதற்கு முன்பதாகவே எல்லார் கையிலுமே அவர்கள் அவர்களுடைய பலூன் கிடைத்து விட்டது. இப்போ அந்த பேச்சாளர் சிரிச்சிட்டே ரொம்ப அழகாக அவங்களிடத்துல சொல்கிறாரு, இதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை தேடிக்கொண்டே தான் இருக்கோம். ஆனால் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியலை. ஆனால் பிறருக்காக நீங்கள் தேடும் பொழுது எளிதில் அதை கண்டுபிடிச்சு அவங்களிடத்துல சேர்த்துட்டீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த பேச்சாளர் கேட்குறாருங்க. இதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாமளும் சந்தோஷத்தை தினம் தினம் தேடிக்கொண்டே இருக்கோம். ஆனால் கண்டுபிடிக்க முடியலல்ல. வேதத்தில் கூட வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுதுங்க, அவன் அவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையே நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவினிடத்தில் இருந்த சிந்தனையே உங்களிடத்திலும் இருக்க கடவுதுன்னு சொல்லி பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் நான்கு ஐந்து வசனம் இவ்வளவு அழகாக சொல்லுகிறதுங்க.
இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் தனக்கான சந்தோஷத்தையே தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது நம்மளால் அந்த சந்தோஷத்தை கண்டுபிடிக்கவே முடியறதில்ல. ஆனால் பிறருக்கானவைகளையும் சொல்லும் பொழுது நம்மளால் எளிதில் அந்த சந்தோஷத்தை கண்டுபிடிக்க முடியுதுங்க. கிறிஸ்து இயேசு கூட பூமியில் இருக்கும் பொழுது அவர் தனக்கானவைகளை செய்யாமல் எல்லாமே பிறருக்காக செய்யும் பொழுது அவர் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தன்னுடைய ஊழியத்தை செய்து கொண்டு இருந்தாருங்க. சிலுவையில் நமக்காக அடைக்கப்பட்டு அவர் மரணம் அடைந்த பொழுது கூட, அவர் உயிர் பிரியும் பொழுது கூட அவர் மிகவும் சந்தோஷத்தோட அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டாருங்க. அது நமக்காக தான் அவர் செய்தார். இன்னைக்கு கூட அந்த மக்கள் அந்த பலூனை தேடி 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 அவர்களுடையதை கண்டுபிடிக்காம இருந்த நிலைமையில நீங்களும் இருக்கீங்களா? தேடிக்கொண்டே இருக்காதீங்க. பிறருக்காக நீங்கள் ஏதாகிலும் செய்யும் பொழுது அது உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆண்டவர் இந்த பூமியில் கற்றுக் கொடுத்த காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அந்த பலூன் எப்படி கடைசி நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய கரங்களில் போய் சேர்ந்ததோ அதே போல் சந்தோஷமும் நம்மளை தேடி தானே வருங்க. அதனால் இந்த மகிழ்ச்சியின் தினத்தில் பிறரை சந்தோஷப்படுத்துவோம், நாமளும் சந்தோஷமாக வாழ்வோம்.